மாடு பூட்டியாச்சாலும் பின்னாடி இருந்து சீட்டு வாங்கிட்டு வாங்க, ஒன்னும் அவசரம் இல்ல.
ஓடுங்க ஓடுங்க ஓடிங்க ஓடிங்க ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ஆ அப்படியே மெதுவா மெதுவா.
6 வண்டிகள் 6 வண்டியா வேணுமிதா போடு. நம்ம கார்
தலை கொஞ்சம் மெதுவா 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 மெதுவா.
சிவகங்கை மாவட்டம் செங்க கோயிலா, சிவகங்கை மாவட்டம் ஒன்பீட்டியா, சிவகங்கை மாவட்டம் இரவு சரியா, கல்லூரி மொத்தம் 6 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை வலது பக்கத்துல ஆட்டோ இருக்குது, ஓட்டாளி கவனா. போடுப்பா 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 போடுப்பா. ஓட்டாளி கவனம். லாரி நிக்குது, லாரி நிக்குது, வலது பக்கம் லாரி நிக்குது. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செங்கோட்டை சேர்ந்த காரமுத்து சேர்வார். அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனாருடைய போடு முதலாவதாக கார்பதா போடு. இரண்டாவது அப்ப பைக்ல முன்னாடி வந்துருக்க போது. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லல் உடையப்பா நாச்சியப்பா நம்ம நினைவாக தீர்த்தான் வயல் திறமையன். மூன்றாவது அபுதமடு தாரையூர் சின்ன முத்துலிங்கம் கண்ணா கல்லூரணி பாலாஜி. நான்காவது நல்லாங்குடி காணாசுர முத்தையா சேரையா ஒன்பது மருது பாண்டிய வல்லாள தேவரா இருபத்தேரி ஏட்டியா ஈகரையை சேர்ந்த சோமையா சரையா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வடி நடுமாட்டு வடி விதத்திலே 6 வண்டிகள். போடுமே போடுமே வேப்பூர் கார் போடுமே, நம்ம கார் போடுமே, அண்ணே முன்னாடி போடு, கார் போடு, ஓட்டுல போடுமே.
ஆ ஓகே ஓகே.
வீடு போய் பார்த்தா ஓட்டுல இருப்பா. சென்டர்ல கட்டை இருக்கு, மாடு பிடிக்காதியா, மாடு பிடிக்காதியா. சென்டர்ல கட்டை இருக்கு, கட்டை இருக்கு. ஓட்டாளர் கவனம், சென்டர்ல கட்டை சுமாரு. ஓட்டாளர் உள்ளேற்ற கவனம், சென்டர்ல கட்டை இருக்கு, போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செங்கல் கோயிலா, புதுக்கோட்டை மாவட்டம்.
கொஞ்சம் மெதுவா மெதுவா.
பைக் போயிருங்க தம்பி, தம்பி பைக் வந்துருங்க, கோச்சுக்கிறாங்க. எல்லா பைக் வந்துருங்க, எல்லா பைக் வந்துருங்க தம்பி.
ஓடிங்க ஓடிங்க.
பைக் போயிருங்க, போயிருங்க அண்ணே, போயிருங்க, கொஞ்சம் பைக்ல போயிருங்க. நம்ம கார் போய் போட்டோம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செங்கல் கோயில். இரண்டாவதாக கல்லூரி பாலாஜி போடுமே. மூன்றாவதாக அமர்விக்கப்படும் நல்லாங்குடி போராட்டம் முத்தையா போடுமே. அண்ணே கார் போட்டுருங்க, வாங்க கொஞ்சம் போட்டுருங்க தம்பி. பைக் வாயா, ஏ அந்த ஸ்கூட்டி பைக் வாங்கப்பா தம்பி, அந்த பைக் ஸ்கூட்டி யாருப்பா வந்துருங்க. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசை பெறுவதற்கு நல்லாங்குடி காணாம முத்தையார் சேர்வாய். கார் போய் நம்ம கார் போய் அண்ணே, நம்ம கார் போய் கொடுக்க கோயில கொஞ்சம் மெதுவாக சொல்லுங்க. நடுமாட்டு விடயத்தில் மொத்தம் 6 வண்டிகள். நம்ம இந்த பைக் வாங்க என்ன, இந்த பைக்ல மற்ற பைக்கை வர சொல்லுங்க, வீடியோ எடுத்து மற்ற பைக்ல வர சொல்லுங்க, கார் ஓட்டி வர சொல்லுங்க தம்பி. மற்ற பைக்ல கார் ஓட்டி வாங்கப்பா, வீடியோ எடுத்துட்டு வாங்க. போடுமே போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு போடுமே, கார் போடுமே அண்ணா, கார் போட்டுருங்க தம்பி, கார் போட்டுருப்பா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொறுப்பு மருது பாண்டிய வல்லாள தேவர் கல்லங்குடி ரமேஷ் தேவா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கல்லூரியை சேர்ந்த பாலாஜி சேர்வார். ஆறாவது தம்பி தள்ளி வந்துக்கூடாது தம்பி, தேவையில்லாத வேலை வந்தவன் 1000 போட்டு இருக்கு. செங்கோட்டையில் மாட்டுக்கு 1000 போட்டு. பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. சென்டர்ல கட்டா இருக்கு, ஓட்டாளி இருக்க வேணாம், சென்டர்ல கட்டா இருக்கு தம்பி, பைக் வாங்க தம்பி.
நல்லா சென்டரா வச்சுங்க தல. இவர் அங்கிட்டு உள்ள ஒருத்தர் மறைச்சிட்டே வர.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாந்தினா முத்தையா சேர்வை. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருது பாண்டிய வல்லாள தேவார் கல்லங்குடி ரமேஷ் தேவார். மூன்றாவதாக விருதுநகர் தேவகோட்டை அருகாமையில் தாளையூர் சேர்ந்த முத்துலிங்கம் கொண்டா கல்லூரணி பாலாஜி. நான்காவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செங்கோட்டையை சேர்ந்த காளிமுத்து சேர்வார் அருணாச்சலபுரம் அடைக்கலம் கோட்டையனா. தம்பி நம்ம பைக்குக்காரன் வாங்க அண்ணே, அந்த பிள்ளைங்க யாரு வாங்கலையா? நம்ம கார் மெதுவா போடு, நம்ம கார் மெதுவா போடு தம்பி, நம்ம கார் யாரு வாங்குறேன், யாரை வச்சு வாங்கினேன்? போடுமே, கார் போடுமே, கார் போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு சொல்ல முடியா பேச்சியார் கல்லூரணியா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் 6 வண்டிகள், 6 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் முன்பேசி மருது பாண்டிய வல்லாள தேவார் கல்லங்குடியை சேர்ந்த ரமேஷ் தேவார். இரண்டாவதா கார் மெதுவானே நல்லாங்குடியை சேர்ந்த பைக்ல முன்னாடி போயிரும் தம்பி, பைக்ல முன்னாடி வந்துருங்க, முன்னாடி போயிருங்க, பைக் போயிருங்க, போடுமே, கார் போடுமே, கார் போடுமே தம்பி. இந்த புல்லட் யாரு வந்துருங்க, காவல்துறை புல்லட் யாருப்பா வாங்க, சரவணே சரவணே புல்லட் வாங்க. ஒன்றல்ல இரண்டெல்லாம் 6 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். வேன்மெதுவா முதல் பரிசை பெறுவதற்கு கார் மெதுவா போடும் சரவணே பைக் வந்துருங்க. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருது பாண்டிய வல்லாள தேவர். இரண்டாவதாக கல்லூரணி பாலாஜி தாளையூரை சேர்ந்த முத்தலிங்கம் கண்ணா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு செங்கோட்டையை சேர்ந்த காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்தாகியனார். நான்காவதாக நல்லாங்குடி காணாந்தினா முத்தையா சேர்வாய். 6 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் நல்லாங்குடி திரு வேங்குடி ஐயனார் கோவிலுடைய பிரதி எடுப்பு விழாவை முன்னிட்டு யார் பெறுவா நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் 6 வண்டிகள், 6 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
பின்னாடி போய்ட்டுருமா? ஒரு ரெண்டு வண்டி பின்னாடி.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருது பாண்டிய வல்லாள தேவர் கல்லங்குடி ரமேஷ் தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி சட்டக்குடி குமார்.
ஆ சரி ஓகே.
இரண்டாவதாக தாளையூரை சேர்ந்த முத்துலிங்கம் கண்ணா கல்லூரணி சேர்ந்த பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி கமல். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு செங்கோட்டையை சேர்ந்த காளிமுத்து சேர்வாய் அடைக்கலம் காத்த நான்காவதாக நல்லாங்குடி காராத்தினா முத்தையா சேர்வாய்.
நான் ரெண்டு மட்டும் காமிக்கிறேன் முன்னாடி.
6 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக.
கடைசி பின்னாடி வருது ரெண்டு இதை காமிச்சு போயிடும்.
நிப்பாட்டவா?
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா?
ஆ நிப்பாட்டிடுங்க.
சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி.
ஓடிங்க ஓடிங்க, ரைட்டாக ஓடிங்க. மாடு வருது ஓடிங்க. போயிடுவோமா?
முன்னாடி போயிடவா?
டூ வீலர் வந்துருங்கிறேன், டூ வீலர் வாங்குறேன். வழக்கு வரோடு வழக்கு வரோடு கவனம். ஓட்டாளர் என்ன வழக்கு மெதுவா தாண்டி விடுங்க. மெதுவா போடு, மெதுவா போடு, கார் மெதுவா போடு. கார் பின்னாடியே வாங்க. மாடு மாடு பிடிக்காதப்பா, மாடு பிடிக்காதப்பா. கயிறு நாவலாம்.
நம்ம வேறு ட்ராக்கில் போகலாம்ல.
ஓட்டாளர் கவனம். கார் போடுற
ஆ, எதில் போனால் அதுக்கு அடுத்த இதில் போகலாம்.
ஆ
குமார், குமார் எங்கிட்டு வா.
இங்கே இங்கே போகிறாரு.
குமாரு போடுப்பா போடுப்பா. டோல்கேட்டு பார்த்து கவனம். மாடு எடுத்து இறங்கியாப்பா. ஏப்பா போடுமே.
ஓடிங்க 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 ஓடி. அண்ணே அண்ணே ஓடுனே. ஓடிங்க ஓடிங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் கடுமையான போராட்டம். 6 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக கார்மிகவனை. சரி சரி.
அங்கிட்டு ஓடிங்க அங்கிட்டு ஓடிங்க. அந்த சைடு வச்சுக்கிறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர் கல்லூரணி ரமேஷ் தேவர். தம்பி தண்ணி ஊற்றக்கூடாது. தேவையில்லாத ஏன் பாக்குற? தள்ளி ஊற்றக்கூடாதுன்னா ஓடாளிக்கு பிரச்சனை உண்டாக்கிட்டு போறியா? பேசாம வேடிக்கை போறியா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர் கல்லங்குடி ரமேஷ் தேவர். இரண்டாவது கார்மிகா கார்மிகா. சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி சேர்ந்த வேம்புடி ஐயனார் கோவிலுடைய பிரதியெடுப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடுமாட்டுப்பட்டி பிரதேசத்தில் 6 வண்டிகள், 6 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேசி மருது பாண்டிய வெள்ளாளத்தேவர் கல்லங்குடி ரமேஷ் தேவர். போடுமே கார் போடுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லூரணி பாலாஜி, கல்லூரணி சென்ன பாலாஜி. கார் போடுமே, கார் போடுங்க, வெடி வந்துருச்சு, கார் போடும் போடு போடு.
ஓட்டாளி உள்ளாடி பத்து குடிக்கல மாடு மாறக்கூடாது வந்து அடிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு பொன்மேசியா தாளையூரா?
மெதுவாக போ, மெதுவாக மெதுவாக தலை, மெதுவாக தலை, மெதுவாக.
மாட்டை வந்து இருக்கீங்க, மாட்டை வந்து யாரும் போகாதீங்க. தம்பி தண்ணி யாரும் ஊத்திடாது, போ தண்ணி யாரும் ஊத்திடாதீங்க. அடே நம்ம கார் போடுமே.
ஓடிங்க ஓடிங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
எப்பா இந்த கார் எப்படி இருக்குப்பா? மாடு
மெதுவா மெதுவா மெதுவா.
போடுமே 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 போடுமே. அண்ணே ஸ்கூட்டி வந்துருக்கனே தம்பி. ஓடியார நின்றுக்கு, ஓடியார நின்று, ஓடியார நின்றுக்கு. நம்ம கார் மெதுவா, நம்ம கார் மெதுவா. ஏத்தாப்புல மாறுப்பா, கொடிக்கு போயிட்டு வந்துருப்பா. கொடிக்கு போற, கொடிக்கு போற. நானே மொத்தமே போறேன் தம்பி. ஓடியார நில்லு. அஞ்சு பரிசா
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
போடுமே. அடே வீடு வந்துருக்கனே. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருது பாண்டிய வெள்ளாள தேவா கல்லங்குடி ரமேஷ் தேவார். நமக்கு கார் இடது பக்கம் போங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லூரணி சேர்ந்த பாலாஜி தாழையூர். போடுமே கார் போடுமே. அடே மாடு ஓட்டி தம்பி வீடியோ பைக் வந்துருங்க தம்பி. அந்த பைக் யாருமே? அடே புல்லட் யாருன்னு வந்துருங்கண்ணே. மாடு ஓடி இருப்பவனே. போடுமே போடுமே போடுமே. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வலது பக்கத்துல பாத்துப்பா ஏத்தாப்புல மாடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவா கள்ளங்குடியை சேர்ந்த ரமேஷ் தேவர் ஓட்டி வருகின்ற சாரதியா. பரிசு பெறுவதற்கு செங்கக்கோயில் காளிமுத்து தேவார். அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனா. ஓட்டாளி இல்லாட்டி மாடு மறைச்சு எடுத்துங்க. யாரும் மறைச்சு கூடாது, யாரும் மறைச்சு கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லூரியா பொன்பேத்தியா செங்க கோயிலா? யாரு ஓட்டாளி இருக்கா? போடுங்க. யாரு இருந்தா மாடு ஓட்டிட்டு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கல்லூரணி பாலாஜியா தாளையூரை சேர்ந்த முத்து லிங்கம் கண்ணா அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவார் கல்லங்குடி ரமேஷ் தேவார். மூன்றாவதாக செங்கக்கோயில் காளிமுத்து சேர்வாய். போடுதா. மூன்று வகையில் கடுமையான போராட்டம். 6 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. நாங்க பார்க்கும்போது நான்காவது பரிசு பெறுவதற்கு இரவு சேரி ஏடிஎஸ் சீகரை சேர்ந்த சோமையா சேர்வாய். ஐந்தாவதாக போயிருக்கு கல்லில் இறைப்பா நாச்சியப்பன் பல நினைவாக சேட்டான் வயல் திரவியா. இல்ல மாடாவது 6 வண்டிகள் எடை பண்ணுவோங்களே, எடை பண்ணுவோம். அதுல பாருங்க தம்பி, தம்பி பைக் போயா. அட என்னையா அப்படி பண்றியா? கார் பின்னாடி கார் பின்னாடி போடுப்பா போடுப்பா, கார் பின்னாடி இருந்து மாடு போடுப்பா. சென்டர்ல கொஞ்சம் இருக்கா குமார் போடுப்பா. அண்ணே மாடு ஓடுது, போடுங்க, கார் ஓடிச்சாங்க, மாடு போடுவாங்க, போடுவாங்க, கார் போடுங்க, போடுங்க போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு சாலையில் மட்டும் நீங்கள் கண்ணா கல்லூரணி செல்ல பாலாஜியோட மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பொன்பேசி மருது பாண்டிய வெள்ளாள தேவா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கார்மிகம் நம்ம கார்மிகம் பாருங்க. அருணாச்சலபுரம் கார்மிகம். நான்காவது பரிசை பெறுவதற்கு மாமூர் ராஜகுமார் போன பைக்கு நம்ம கார்மிகம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு கமலா குமாரா போடுப்பா, கார்போடு கார்போடு கார்போடு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தாளையூர் முத்துலிங்கம் கண்ணா ஓட்டி வருகின்ற சாரதி கமல். இரண்டாவதாக பொன்பேசி மருது பாண்டிய வெள்ளாளத்தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி குமார். மூன்றாவதாக செங்கக்கோயில் காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி மாறிய. மூன்று வண்டிகள் தனியாக எங்க பாத்துருவா ஓட்டாளி உள்ளோட்டிய கடுமையான மராடா. விரசு ஓடிக்கிறீங்க, விரசு ஓடிக்கிறீங்க, யாரும் மறுத்து கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு கமாலா குமாரா மாரியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேசி மருது பாண்டிய வெள்ளாள தேவா. முதலில் கொடி எடுத்து முதலாவதா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேசி மருது பாண்டிய வெள்ளாள தேவா. கள்ளக்குடி ரமேஷ் தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தாளையூர் முத்துலிங்கம் கண்ணா கல்லூரணி பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி குமார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு செங்கக்கோயில் காளிமுத்து சேர்வாய் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி மாறி. அன்னை பைக் வாங்கினேன், அன்னை பைக் வச்சிருங்க தம்பி, அந்த ஸ்கூட்டி யாரு? அட வந்து விடுங்கப்பா. போடுமே போடுமே போடுமே. பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே 6 வண்டிகள், 6 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஆ இல்லை வேணாம் வேணாம், போயிட்டு வர முடியாது.
போடுப்பா சொல்லுவாப்பா.
பின்னாடி பைக்கை பற்றி இல்லை. ஓடிங்க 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 ஓடிங்க.
முதல் பரிசு வருவதற்கு கார் போடுப்பா. அண்ணே புல்லட் அண்ணே வாங்கினே, கொஞ்சம் வாங்கினே. போடுமே போடுமே ஐயா. அந்த ஸ்கூட்டி ரோஸ் கலர் ஸ்கூட்டி வாங்க ஐயா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேசி மருது பாண்டிய வல்லாள தேவா கல்லங்குடி ரமேஷ் தேவர் ஓட்டி வருகிற சாரதி குமார் மாதா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லூரணி பாலாஜி தாளையூர் முத்துலிங்கம் கண்ணா ஓட்டி வருகிற சாரதி கமார்.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு செங்கல் கோயிலை சேர்ந்த காளிமுத்து சேர்வாய். அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் ஓட்டி வருகிற சாரதி மாறிய.
தலை மொதல் மாட்டை லைட்டாக விட்டு தலை
6 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக.
போட்டு போட்டு
முதலில் இருந்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட பொன்பேட்டி மருது பாண்டிய வெள்ளாள தேவா. திருவூருக்கு தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா கல்லூர் பாலாஜியா. ஓட்டி வருகிற சாரதி கபால். கொஞ்சம் பைக் வாங்கினேன், கொஞ்சம் பைக் வாங்கினேன், பைக் வாங்கினேன். மூன்றாவது பரிசு சேர்த்துட்டு போய் யாரியா? இந்த ரெண்டாவது உலகமாடு பின்னாடி சேர்த்துட்டா எப்படியா? முதலில் இருந்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட பொன்பேட்டி மருது பாண்டிய வெள்ளாள தேவா.
மாட்டை மறிக்காத ஓரத்தில் வச்சுக்கணும்.
கல்லங்குடியை சேர்ந்த ரமேஷ் தேவா. இந்த வீடியோ ஒரு வண்டியில முன்னாடி வாங்க, எல்லா வீடியோ முன்னாடி வைக்கணும், ஒரு வண்டியில முன்னாடி வாங்கப்பா.
ஓடிங்க
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் நல்லாங்குடி ஸ்ரீ வேம்புடைய ஐயனார் கோவிலுடைய பிரதி எடுப்பு விழாவை கல்லங்குடி ரமேஷ் தேவர் ஓட்டுநர் சாமி கொட்டக்குடி குமார் கடுமையான போராட்டம்.
ஓடிங்க ஓடிங்க.
34 சொற்கள் தனியாக பாத்துவோம் பாத்துவோம் பாப்பாங்க கப்பட்ட மாதிரி. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் இல்லாங்குடி கோலாவதி நான் முத்தையா
மொதல் மாட்டு ஓடுங்க தலை. மொதல் மாட்டுக்கு ஓடிங்கண்ணா ஓடிங்கண்ணா ஓடிங்க
கவனா. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேட்டி மருது பாண்டிய வெள்ளாள தேவர். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செங்கல்பட்டு காளிமுத்து சேர்வாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கல்லூரணி பாலாஜி தாழையூர் முத்துலிங்கம் கண்ணா. மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். போடுப்பா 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 போடுப்பா. நீ கூட்டி வண்டி கொஞ்சம் வாங்கினேன். போடுப்பா போடுப்பா, நம்ம கார் போடு. 6 வண்டிகளிலே சார் இந்த பைக்கை போடுங்க சார், போடுங்க சார், கம்பெனி போடுங்க சார். ரெண்டு முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட பொன்பேட்டி மருது பாண்டிய வெள்ளாள தேவர் கல்லங்குடி ரமேஷ் தேவர். ஒரு வீடியோ போய் வாங்க, ஆட்டாணி சத்தம் போடுறாரு வாங்க.
ஓடிங்கண்ணா லைட்டாக ஓடிங்க.
ஓட்டி வருகிற சாதி கொட்டக்குடி குமார் பெறுவதற்கு கல்லூரணி பாலாஜியா. போடு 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 போடு. 6 வண்டிகளிலே முதலில் கொடி எடுத்து முதலாவதாக
தலை இதை விட்டுருவோமா? விட்டுருங்க, இதை விட்டுருங்க, அதில் போட்டு
மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் நல்லாங்குடியா திரு வேம்புடைய ஐயனார் கோவிலுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டம் கார்முகா நம்ம கார்முகா அண்ணே நம்ம கார்முகா முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு காருக்கு முன்னாடி புதுக்கோட்டை மாவட்டம் முத்தூர் மாடு கோட்டையா வெள்ளாள தேவர் உச்சிப்பிடி இருக்கிறார்கள். சாலையூரை சேர்ந்த முத்துலிங்கம் அண்ணா தம்பி பைக்கு ரெண்டாம் மாடு பின்னாடி வர பைக் நிப்பாட்டு, ரெண்டாம் மாடு பின்னாடி வர பைக் நிப்பாட்டு, நம்ம கார் போடுமே தம்பி, ரெண்டாம் மாடு பின்னாடி வர பைக் நிப்பாட்டு இல்லையா?
போயிடுவோமா? போயிருங்க போயிருங்க.
போடுப்பா போடுப்பா. பைக் ஒன்று பரிசு வேணாமா? பைக் நிப்பாட்டு தம்பி.
சைடில் பின்னாடி வேணாம் வேணாம் வேணாம். நாலாம் மாடு வர லேட்டாகும். சும்மா கிட்டே நிப்பாட்டிங்க. ரைட்டில் ரைட்டில் போய்.
நல்லா காரணம் ஓரக்கிடுங்க ஓரக்கிடுங்க கொடிய வைக்கிறங்க.